உன்னை ஜீரோவா பார்த்தவங்க நீ ஹீரோவா மாறும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? இப்போ உன்னை யாரோ புறக்கணிச்சிருக்கலாம். உன் மதிப்ப வேல்யூ பார்க்காமலே இருக்கலாம். உன் பிரசன்ஸ் கூட நோட்டீஸ் பண்ணாம உன்னை பேக்ரவுண்ட் சவுண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணிருக்கலாம். அப்படின்னா இந்த வீடியோ உன் உயிருக்கு ஆறுதலாவும் இதயத்துக்கு தைரியமாவும் இருக்கும். உன்னோட மதிப்பு யாருக்கும் தெரியலன்னு வலிச்சிருக்கா? நீ கொடுத்த பாசத்துக்கு, நேரத்துக்கு, நம்பிக்கைக்கும் பதில் கிடைக்கலன்னு கஷ்டமா இருந்திருக்கா? நீ இன்று மறைக்கப்பட்டவன் மாதிரி தோன்றலாம். ஆனா நாளை வெளிச்சத்துக்குள்ள நிக்க போறதுதான் நிச்சயம். நீ புறக்கணிக்கப்பட்டதற்கான உண்மை காரணம் என்ன? அது உன்னோட குறைபாடு இல்ல. காலம் போக அதே மக்கள் ஒரு நாள் உன் கதவை தட்டி மனசு இறங்கி வருவாங்க. ஏன் தெரியுமா? நீ போட்ட silent revenge அப்படி. அவர்கள் ஏன் புறக்கணிக்கிறார்கள்? முதலில் அந்த மூன்று கசப்பான உண்மைகளை உடைப்போம். உன்னிடம் ஒரு உண்மை இருக்கு. நீ எளிதில் விட்டுவிட மாட்ட ஒரு மனிதர். புரிந்து கொள்வ, கேர் பண்ணுபவன் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் அவர்கள் இவன் இருந்துதான் இருப்பான் என்று ஓவர்டேக் பண்றாங்க. ஒரு மனிதர் நல்லதை பெரும்பாலும் இழந்த பிறகுதான் அறிகிறான். உன் வேல்யூ அவர்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் முதலில் நீ அவர்களுக்கு இல்லாது போக வேண்டும். நீ எவ்வளவு நல்லா நடந்தாலும் நீ அப்படியே இருந்தாலே சிலர் உன்னோட கிரேட்னஸை நார்மலாக காண்பாங்க. வாழ்க்கை அவங்க நினைச்ச மாதிரி ஸ்டாட்டிக்கா இருக்காது. ஆங்கரா இல்ல, எந்த ரிவெஞ்சும் இல்லாமல் அழகா சைலண்டா வாக்கவே பண்ணு. பேசாம இருந்தாலே உன்னோட சைலண்ட் growth அவர்களை சமாளிக்க முடியாத வலியாயிருக்கும். உன்னை இக்னோர் பண்றவங்களுக்காகவே உன்னை வீணாக்காதே. உன்னை சேஞ்ச் பண்ணு, அதுவும் உனக்காக. கெரியர், ஃபிட்னஸ், நாலேஜ், நீ எதை பிடிச்சுக்கிட்டாலும் அதில் ஃபயரா ட்ரை பண்ணு. நீ உருவாக்கும் வாழ்க்கை ஒரு நாள் உன்னோட மதிப்பை முழு உலகத்துக்கும் காட்டும். உன் ஒர்த் உயர்ந்தாலே அந்த இக்னோர் செய்தவர்கள்தான் முதல்ல நோட்டீஸ் பண்ணுவாங்க. அந்த நாள் வரும், அவர்கள் உன்னிடம் வருவார்கள். ஒரு காரணத்துக்காக. உன்னோட வேல்யூ உயர்ந்திருக்கும். அவங்க கணக்குல நீ ஜீரோவா இருந்த நேரத்துல பின்னாடி நீ ஹீரோவா இருப்பாய். நீ தள்ளி வைக்கப்பட்டவன் இல்லை, நீ தள்ளி வைக்கப்பட்ட ஒரு கிஃப்ட் மாதிரி. அவர்கள் உன் கதவை தட்டும்போது நீ சொல்லணும் ஒரு வார்த்தை மட்டும்தான், நன்றி. ஏனெனில் அவர்களால் தான் நீ இன்று இந்த உயரத்திற்கு வந்திருக்கிறாய். இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா கமெண்ட்ல உங்கள் சைலண்ட் ரிவெஞ்ச் உறுதிமொழியை பதிவு செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை மாற்றம் இன்னொரு மெசேஜ்ல நாம மீண்டும் சந்திப்போம்.